அப்பொழுது ஈசாய் அபினதாபை அழைத்து அவனை சாமுவேல் கண்களுக்கு படும்படி நடந்து போனான். அபினதாபையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை என்றான். மூன்றாவதாக சம்மாவை கடந்து போக பண்ணினான். சாமுவேல் சம்மாவையும் தெரிந்து கொள்ளவில்லை என்றான். இப்படியாக ஈசாய் தன் குமாரரில் ஏழு பேரை சாமுவேலுக்கு முன்பாக நடந்து போகும்படி பண்ணினான். பின்பு சாமுவேல் ஈசாயை பார்த்து, கர்த்தர் இவர்களில் ஒருவனையும் தெரிந்து கொள்ளவில்லை என்றான். பின்பு சாமுவேல் ஈசாயை பார்த்து, உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று கேட்டான். அதற்கு அவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்றான். அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழைப்பி, அவன் இங்கே வரும் வரை நான் பந்தி இருக்க மாட்டேன்.